கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்லை அடுத்த தெருவுக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் மரியதாஸ். இவரது மனைவி நிர்மலா. இவர்களுக்கு 2 மகள் ஒரு மகன் உள்ளனர். மூத்த மகளின் திருமணத்தை தாய் தந்தையர் இருவரும் நடத்தி வைத்துள்ளனர். மகனின் திருமணத்திற்காக அவரது இரண்டாவது மகள் ரூபாய் 6 லட்சம் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. திருமணம் முடிந்த பிறகு மகன் தாய் தந்தையை சரிவர கவனிக்கவில்லை என்று தெரிகிறது. திருமணத்திற்கு 6 லட்சம் ரூபாய் கொடுத்ததற்காகவும் தங்களை கவனித்து வந்ததற்காகவும் இரண்டாவது மகள் பெயரில் தாய் தந்தையர் வீட்டை எழுதி வைத்துள்ளனர். மகள் குடும்பத்துடன் அந்த வீட்டிற்கு சென்றதால் மரியதாசும் நிர்மலாவும் மகன் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதனிடையே மகன் வெளிநாட்டிற்கு சென்ற நிலையில் மகனின் மனைவி மற்றும் உறவினர்கள் இருவரையும் வீட்டில் இருந்து வெளியேற்றியதாகவும் மகளின் பெயருக்கு எழுதி கொடுத்த சொத்தை தங்களுக்கு வேண்டும் என்று கூறி காவல் நிலையத்தில் பொய் புகார் அளித்ததாகவும் கூறப்பட்ட நிலையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி மரியதாஸ் மற்றும் அவரது மனைவி நிர்மலா இன்று நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து கண்ணீர் மல்க புகார் மனு அளித்தனர்.
ஏன்னா மகனும் மருமகளும் சேர்ந்து அவளுக்கு மருமகளுக்கு அம்மா, அவங்களுக்கு ஃப்ரெண்டு, இவங்க எல்லாம் கூட்டாக சேர்ந்து எங்களை வீட்டிலேருந்து அடித்து வெளியில் ஆக்கி எங்களுக்கு உடமைகளை எல்லாம் எடுத்து நாசம் பண்ணி வாரிய ஆட்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவங்களே வீட்டுக்குள்ளே இருக்காங்க. எங்களை வீட்டில் போகிறதுக்கே விடையில. நாங்கள் வெளியில் இருக்க 3 வருஷமாட்டு நாங்கள் வெளியிலே இருக்கோம். எங்களை வீட்டுக்கு இல்லை ஏறவே விடையில. ஆனாலும் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாட்டு தரணும். எங்களுக்கு வீட்டுக்கு போகணும், வீட்டில் இருக்கணும். நாங்கள் நோய் வாய்ப்பட்டவங்க, நாங்கள் ரெண்டே தான். எங்களுக்கு நோய்க்கெல்லாம் மருந்து பாக்கியது எல்லாமே எனக்கு மக அவளுக்கு தான் நாங்கள் வீடு எழுதி கொடுத்துருக்கோம். அவர் எழுதி கொடுத்துருக்காரு. அதனால் அவளையும் வீட்டில் ஏற்ற விடையில, அவளுக்கும் வேறு போகிறதுக்கு இடம் இல்லை. எங்களை கூட தான் என் மகளும் இருக்கிறது. இப்போ அவளுக்கு வீட்டில் வாரதுக்கு முடியலை, லீவுக்கு வீட்டில் வாரதுக்கு முடியாமல் அவள் இருக்க வீடு இல்லாமல் இத்தனை நாள் எனக்கு வெளியில் என்ன ஒரு மகளுக்கு வீட்டில் இருந்தோம். இனி அங்கே இருக்க முடியாது. அவளுக்கு 2 பிள்ளைகளும் புருஷன் எல்லாம் உண்டு. அதனால் அவங்களுக்கு புருஷனுக்கு ஆட்களுக்கெல்லாம் வர முடியாத நிலையுண்டு அவங்க வீட்டில் பிரச்சனைகள். அதனால் எங்களுக்கு இனி அங்கே இருக்க முடியாது. எங்களுக்கு எங்கள் வீட்டில் தான் இருக்கணும். அதுக்கு அவ என்ன மகனுக்கு பொஞ்சாதியை கூட இருக்க முடியாது. எங்களுக்கு எங்களை வீட்டில் இருந்து தெருவு கடை அங்கே சமைச்சு சாப்பிடவோ பாத்ரூம் போகிறதுக்கோ உள்ளே போக விட மாட்டா.
இன்னும் வந்துட்டு இருக்கேன், நான் வந்துட்டு
வெளியில் போனால் வெளியில் போட்டு கதவு பூட்டியது.
இன்னும் வந்துட்டு இருக்கேன். ஜி
ஏன்னா மருமகன் மருமகன் மோய் கேட்டுட்டு இருப்பான். அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான். அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான்.
பையன் பேர் சொல்லு.
பேர் என்ன, ஷீன் மோன் அவனுடைய பேர். வீட்டில் ஜாஸ்மின்.
நான் அவ்வளோ அம்மைய பேர் ஜாக்குலன் ராணி. அவ்வளோ அம்மைய அவங்களுக்கு ஃப்ரெண்டு சுசீலா, செல்லங்கோணம் சுசீலா.
உங்கள் சொத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களை தெருவில் விட்டுருக்காங்க, அப்படி தான் சொல்லுங்கள்.
அவங்கள எங்களை தெருவில் விட்டுட்டு இருக்காங்க. என் மகளுக்கு மாலையெல்லாம் அறுத்து அரை பவுனுக்கு லாக்கெட்டெல்லாம் அந்த செல்லங்கோணம் சுசீலான்னு சொல்லவங்க எடுத்துகிட்டு போனாங்க. நாங்கள் தாரது கேட்டாக்கல எனக்கு ஃபோனை நீங்கள் எடுத்து, நாங்கள் அவங்களுக்கு ஃபோனொன்று எடுக்கலை. ஆனாலும் நான் ஃபோன் தந்தால் தான் அதை தருவேன்னு சொல்லி அரைப்பவனுக்கு மாலையில் உள்ள லாக்கெட் மாலையெல்லாம் பூச்சி தூர எறிஞ்சு அவ்வளோ கழுத்தையெல்லாம் வலித்து பிச்சு எடுத்து நாங்கள் இவருக்கு கையை அடித்து ஒடிச்சு நாங்கள் கருங்கல்ல அன்னை ஆஸ்பத்திரியில் இருந்து அவருக்கு கையை கட்டெல்லாம் போட்டு 7 நாள் அங்கே இருந்துட்டு வீட்டுக்கு போனோம். எங்களுக்கும் 2 பேருக்கும் நல்ல அடி.
இப்போ அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? கருங்கல் ஸ்டேஷனில் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
கருங்கல் ஸ்டேஷனில் போய் கொடுத்தோம், எஸ்பி ஆஃபீஸில் எத்தனை தடவை கொடுத்தோம், ஒன்றுக்குமே எதுவுமே பண்ணலை.
சரி சரி.
கருங்கா போலீஸ் ஸ்டேஷனில் போயாச்சுன்னா எங்களை மிரட்டி வெளியில் விடுவாங்க.
இப்போ அதுக்கு வேண்டி நாங்கள் எஸ்பியை பார்த்து சொல்லுங்கள்.
அதனால இப்போ எஸ்பியை பார்த்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்களுக்கு இதில் ஒரு தீர்வு, நாங்கள் வீட்டுக்கு போய் இருக்கணும், எங்களுக்கு நாங்கள் எங்களை வீட்டில் இருக்கணும், அதுக்குள்ளே வழி பண்ணி தரணும், அவளை வீட்டிலேருந்து இறக்கி தரணும், அவளை கூட இருக்க முடியாது.
மனு சரி, ஓகே ஓகே.
இப்போ மகன் வீட்டில் இல்லை, அவன் வெளியிலேன்னு சொல்லி அவன் எங்கே இருக்கான்னு எங்களுக்கு கிளியராக தெரியாது. இப்போ இருக்கிறது அவளுக்கு அம்மா, அவ அந்த அவளுக்கு குழந்தை, அவளுக்கு அத்தாய், அவளுக்கு அக்கா, அவளுக்கு தம்பி, பின்ன அவங்கள சொந்தக்கார எல்லாரும் வந்து இங்கே தங்கியாங்க. அவளுக்கு அக்காளுக்கு புருஷன் சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீல், அவரை வச்சு நான் உங்களை எல்லாம் விரட்டிடுவேன், என்ன நீ எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லியா.
சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன?
ஆ, என்ன பேர் நிர்மலா.
உங்கள் பேர்? சரி.